தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் எரேமியா ஒண்ணு எட்டாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி, நான் உன்னை காக்கும்படிக்கு உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் பார்த்து சொல்றாரு. இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு தேவ பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறாரு. பாதுகாக்கும்படி அவர்களோட இருக்கிறாரு. ஆஹ் வந்து எப்படி எப்படிலாம் பாதுகாக்கிறாரு? ஆஹ் இப்ப மந்தையாக வச்சு அவர் மேய்ப்பராக இருந்து ஒரு மந்தையை பாதுகாக்கிறது போல, மேய்ப்பர் வந்து இந்த மந்தையை பாதுகாக்கிறது போல, ஆஹ் அந்த ஆடுகளை வந்து கண்ணு கருத்துமா பா பாதுகாத்து அதுல மேய்ச்சி ஆஹ் வந்து காக்கிறது போல ஆண்டவரும் நமக்கு மேய்ப்பராக ஆண்டவர் இருக்கிறார். இப்ப ஆண்டவர் வந்து மேய்ப்பராக இருந்து அவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறாரு. இன்னும் நம்ம பார்க்க சொன்னா சொன்னோம்னு சொன்னாக்கா, சிறுவ ஜனங்களை வந்து ஆண்டவர் அருமையாக பாதுகாத்தாரு. அவர்கள் வந்து பகல்ல மேக ஸ்தம்பமாகவும் இருந்து பாதுகாத்தாரு. இரவுல அக்கினி ஸ்தம்பமாக இருந்து அவர்களை பாதுகாக்கிறாரு. அவர்களுக்கு எந்த தீங்கு வராதபடி ஆஹ் பகல்ல வந்து ஆஹ் வந்து வெயிலும் வெயில்னால சூட்னால அவர்களுக்கு வந்து கஷ்டம் வராதபடி மேகத்தினால மூடி அவர்களை பாதுகாக்கிறாரு. ராத்திரில இருட்டு அவர்களை பாதிப்பில்லாதபடி, அதே போல குளிர் அவர்களை தாக்காதபடி அக்கினி ஸ்தம்பமா இருந்து அவர்களை பாதுகாக்கிறாரு. இப்படிலாம் இருந்து அவரோட பிள்ளைகளை அருமையாக பாதுகாக்கிறாரு. இதை கேட்கிற அருமையான தேவ ஜனங்களை, இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளா, உங்களையும் ஆண்டவர் வந்து பாதுகாப்பேங்கிறாரு. உங்களை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேங்கிறாரு. வந்து நீங்க எதுக்கும் கவலைப்படாதபடி ஆண்டவர் உங்களோடு இருக்கிறதுனால நீங்க தைரியமா இருக்கலாம். உங்களுக்கு விரோதமா வருகிற அனைத்தையும் சாசுடைய சாசி போராட்டங்களை, சாசுடைய தந்திரங்கள், அவனுடைய சோதனைகள், அவன் கொண்டுகிட்டு வருகிற அனைத்து வந்து ஆஹ் இக்கட்டுகளையும் ஆண்டவர் என்ன எல்லாம் அப்புறப்படுத்தி உங்களை ஆண்டவர் பாதுகாப்பாரு, உங்களை காத்துக் கொள்வாரு. இந்த வருஷம் பூரா ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாரு. இந்த வருஷம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை காப்பாரு. நான் வந்து ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு வந்து வேத வசனம் என்னன்னு எனக்கு தெரியாது, வேத அறிவு கிடையாது. அதை வந்து எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறது, என்ன எப்படி படிக்கிறேன்னு கூட தெரியாது. அப்பதான் நான் சபைக்கு வந்திருந்தேன். நான் அபிஷேகத்துல நிரப்பி வந்து ஒரு ஊழியக்காரர் நட நடத்தி கொண்டு வந்தாரு. அப்ப அந்த ஆராதனையில வந்து வாலிபர் முகாம் நடந்த நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுல இருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு தரிசனத்தை தந்தாரு. பார்த்தா ஆஹ் வந்து நிறைய ஆடுகள், செம்மறி ஆடுகள்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்குது. அதுல பார்த்தா தேவ மகிமை ஆஹ் வந்து ஆஹ் தேவ மகிமையாகவே இறங்கி அந்த ஆட்டை மடக்கி மடக்கி ஓட்டுறதை பா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆஹ் இதுன்னா ஆடு ஆடு வந்து ஒரு ஆஹ் ஒரு மகிமையாக வந்து நெருப்பு போல இருக்குது. இது வந்து மடக்கி மடக்கி ஓட்டிக்கிட்டே இருக்குது. என்னெல்லாம் யோசித்து நான் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்த முடிவுல வந்து அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ஊழியக்காரர்கிட்ட போயிட்டு ஜெபம் பண்ண போகும்பொழுது அந்த ஊழியக்காரர் சொன்னாரு, ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைய வந்து நீ வந்து மேய்ப்பனாக இருந்து பாதுகாக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், இந்த பிள்ளை கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், ஒரு மேய்ப்பனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லி அந்த ஊழியக்காரர் சொல்லி ஜெபம் பண்ண உடனே நான் கண்டது அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் யோசித்தேன். இவ்விதமாக அது அது மட்டும் இல்ல, கொஞ்சம் அடுத்த கொஞ்ச நாள் சென்று ஆனா அந்த வசனையும் பய பயப்பட இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆண்டவர் சொன்னாரு, சிறுமந்தையே பயப்படாதுன்னு சொல்லி ஆண்டவருடைய மெல்லிய சத்தத்தை என்னுடைய காதுனால கேட்டேன். இந்த வசனம் எனக்கு இருக்குன்னு தெரியாது, பிறகு படிச்சதுக்கு பிறகு தான் அந்த வசனம்லாம் இருக்குன்னு தெரியும். இப்படி அருமையான தேவ தேவ ஜனங்களை, தேவ பிள்ளைகளை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை காக்க முடியும், நான் உடனே இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். பயப்படாதேன்னு சொல்றாரு, பயப்படாதே சிறுமந்தையேன்னு சொல்றாரு. ஆண்டவர் உங்களோட இருந்து உங்களை இந்த வருஷத்துல பாதுகாத்து உங்களை வழி நடத்துவாரு. அவர் உங்களை காத்துக்கிடுவாரு. அவர் உங்களோட இருக்கிறதுனால நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை வழி நடத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கணும் ஐயா, இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்கணும், நீங்க காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்க பிள்ளைகளோட இருந்த நீங்க காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா, வியாதி படுக்கையில இருக்கிற எல்லாருக்கும் நீங்க விடுதலை கொடுங்க, சுகத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே அப்பா விடுதலை கொடுங்க ஆண்டவரே, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா, யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, ஏசாப்பா உங்களுடைய காவலுக்குள்ள வர்றார்களோ ஆண்டவரே, எல்லாரும் இந்த வருஷத்துல நீங்க காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. எந்த தீங்கு அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.